நம்ம ஜேம்ஸ் வசந்தன் இருக்கார்ல, மியூசிக் டைரக்டர், அவர் இத்தனை வருஷம் கழித்து இப்போ ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்காப்புல. இந்த பசங்க படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, ஒரு வெக்கம் வருதே வருதே, அந்த பாட்டு. அந்த பாட்டு முதல்ல சின்மயி பாடினதான், பாட கூப்பிட்டதெல்லாம் கிடையாது, பாடினதான் ரெக்கார்ட் பண்ணி அந்த வெர்ஷனை வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த படத்தோட டைரக்டரு பாண்டியராஜன் தானே, அவர் என்ன ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, இது நல்லா இல்லையே, இருக்குது, பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா, பாட்டு மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, பாடுறவங்களும் நல்லா இருக்கணும், அதாவது வெளியில் பயங்கரமாக பேராக இருக்கணும், அப்படி ஒரு ஆளை தேடி பிடிச்சி கொண்டு வந்து பாட வைப்போம், பாட்டு நல்லா இருக்குது, பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நல்ல தெரிஞ்ச மூஞ்சியாக இருந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் பாட்டு அப்படின்னு சொல்லி ஸ்ரேயா கோஷலை கூப்பிட்டு பாட வச்சாங்களாம். ஸ்ரேயா கோஷல் எப்படி பாடினாங்கன்னா, சின்மயி எந்த வெர்ஷனில் எந்த இதில் பாடினாங்களோ அதே ட்ராக்கை பிடிச்சி தான் ஸ்ரேயாவும் பாடினாங்கன்னு ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறாப்புல. இதை கேட்குறப்ப சின்மயி அப்படியே அந்த கண்ணு முட்டிக்கு நிற்கிது, அந்த கண்ணீர், என்னைய இப்படி பாடாம வச்சுட்டீங்களடா. இதை ஜேம்ஸ் வசந்தன் உண்மையிலே ரொம்ப ஃபீல் பண்ணின்னு சொன்னார். என்னால் ஒன்றும் பண்ண முடியலைங்க, நான் என்னங்க பண்ணுறது, நான் ஜஸ்ட் ஒரு மியூசிக் டைரக்டர் தானே. ஆனால் மியூசிக் டைரக்டர்லேயுமே இதை இவங்க தான் பண்ணணும், இதை இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற லெவல்லையும் இருக்காங்க. பட் அவர் அந்த லெவலில் கிடையாது. அப்போ மியூசிக்கோடு முடிச்சுட்டு போயிட்டார். நம்ம ஏதாச்சும் சொல்ல போய் ஒருவேளை நம்மளையே மாற்றிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு அவரும் விட்டுட்டார். அந்த நேரத்தில் அவங்களோட அந்த இயலாமை, அதனால அந்த பிராண்ட் வேல்யூவா, அதாவது இவங்கெல்லாம் இதில் இருக்கிறாங்க. இப்போ தக் லைஃப்னு ஒரு படம் நடித்தாப்புல கமல், கமல் அதில் இருக்கான்றதுனால படத்தை ஆகா ஓகான்னு சொன்னாங்க. நல்லா இல்லைன்னா டாரு டாரை கிழிக்கத்தான் செய்வாங்க. நசுக்கிட்டாங்கன்னு வைங்கள, எதிர்பார்த்துருக்க மாட்டார் கமல். இவ்வளோ தூரம் நம்ம பண்ணதுக்கப்புறம், நம்ம தமிழ்நாட்டுக்காக நின்னதுக்கப்புறம் தமிழ்நாடே நம்ம பக்கம் நிற்கும்னு நினச்சார். நின்றுச்சு, அவர் மேலே ஏறி நின்றுச்சு. ஏன் இப்படி ஒரு படத்தை எடுத்த, இப்படிலாம் நீ பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நின்றுச்சு. பிராண்டு வேல்யூன்னு ஒரு மயிலும் கிடையாது. ஆனால் அப்போ அந்த பாலிடிக்ஸு உள்ளே இருக்குது. இது சின்மயிக்கு மட்டும் கிடையாது, சின்மயியை மாதிரி நல்ல டேலண்டான, ரொம்ப ஒரு விஷயத்தை ரொம்ப லவ் பண்ணுற, அதை செய்கிற விஷயத்தை ரொம்ப லவ் பண்ணுற ஆட்கள் நிறையா வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிற நிறைய ஆட்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. இது அதிர்ஷ்டம் கிடையாது, it's a politics, பயங்கரமான பாலிடிக்ஸ். இதில் நமக்கு தெரிஞ்ச ஒரு மூஞ்சி அப்படின்றதுனால சின்மயிக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் சின்மயிக்கு இவ்வளவு காலம் கழித்து அவங்க எவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டு அப்படின்ற அவங்க நிரூபிக்கிறதுக்கு ஒரு ஸ்டேஜு கிட்டத்தட்ட ஒரு 8-9 வருஷம் கழித்து கிடச்சிருக்கு.
அப்போது அந்த முன்பேவா பாட்டு பயங்கர ஹிட் ஆனதுனால அந்த ஃபீல்டில் ஒரு ஆள் வேணும் அப்படின்றதுனால ஸ்ரேயா கோஷலை கூப்பிட்டு வச்சு பாட வச்சுட்டாங்க. அது அவங்க மட்டும் இல்லை, சின்மயியை பாடியிருந்தாலும் அதை விட பயங்கரமாக ஹிட் ஆகிருக்கும். அதை விட பயங்கர, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அது வெளியில் வரணும் இல்லையா? இப்போ சின்மயி இந்த பாட்டை ஸ்டேஜில் ஒரு வேளை பாடலன்னா, அந்த சான்ஸ் அவங்களுக்கு கிடைக்கலன்னா, சின்மயி உண்மையிலேயே எவ்வளோ பெரிய ஒரு பெர்ஃபார்மர், அதாவது நாம் எந்த அளவுக்கு வந்து நஷ்டமாக இருக்கோம் அப்படின்றத நமக்கு தெரியாது, புரிஞ்சுக்காது. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜு கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காத நேரத்தில் ஒரு ஸ்டேஜை நம்ம உருவாக்கிக்கணும். அப்படி உருவாக்குனா தான் நீங்கள் யார், உங்கள் டேலண்ட் என்ன, உங்களால் என்ன பண்ண முடியும், இவ்வளோ நாள் உங்களை பற்றி மற்றவங்க நினச்சிருந்ததெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பான விஷயம் அப்படின்றதையெல்லாம் அந்த இடத்துல சரியான இடத்துல நம்ம பயன்படுத்திக்கணும் நம்ம டேலண்ட். ஊருக்கு சொல்ல வேண்டியதில்லை நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு ஊருக்கு தெரிஞ்சுக்கணும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் அதுக்காகத்தான் ஓடிக்கிட்டு இருக்கான். பட் அது உடனே எங்கேயும் கிடச்சிடாது. கண்டினியூவேஷன் இருக்கணும், விடாமல் முயற்சி பண்ணணும். எவ்வளோ சிக்கல்கள், இடைஞ்சல்கள், தடங்கல்கள் வந்தாலும் அதை தாண்டி போகிறதுக்கு தைரியம் இருக்கணும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் இந்த உலகத்துக்கு தெரிவிங்க.